வணக்கம் friends, welcome to my channel. இன்று 4/2/2025 செவ்வாய்க்கிழமை, அசுபதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு நல்ல வரவேற்பும் பாராட்டும் ஏற்படும் நாள். கடந்த சில நாட்களாக தொழிலில் இருந்த ஒரு தேக்கமான நிலை மாறி நல்ல வளர்ச்சி ஏற்படுவதாக இருக்கும். மேலும் குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து போற்றும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் மனப்போராட்டம் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதும் வந்துவிட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். இன்று நிதானமாக நடப்பதுடன் மற்றவர்களுடன் பேசும்போதும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்யும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வருவதோடு ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மிதுன ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கு செல்வாக்கு நிறைந்த நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்பட்டது. இன்று நல்ல ஒரு முடிவு எடுப்பதோடு அதற்கு பலரும் ஆதரவு தெரிவிக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். இது மிகப்பெரிய வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத பிரச்சனையால் சற்று மன வருத்தம் ஏற்படக்கூடும். நீங்கள் சற்றும் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்ப்புகள் வருவதும் அதை சமாளிப்பதுமாகவே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். மேலும் பொருளாதாரத்திலும் சற்று பின்னடைவை சந்திப்பதால் சற்று குழப்பமான சூழ்நிலையே ஏற்படும். இருப்பினும் தெய்வ வழிபாடு செய்வதும் மனதை ஒருமைப்பாடுடன் வைத்துக் கொள்வதும் இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். மனதில் இருந்த ஒரு பெரிய குறை உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்களாலோ நீக்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். பல நாள் ஆசைப்பட்ட பொருள்களையோ அல்லது முடிக்க வேண்டிய வேலைகளையோ முடித்து அதனால் மனநிறைவு காணும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று பல நாள் கஷ்டம் ஒன்று நல்லபடியாக தீர்த்து வைக்கப்படும். இதற்காக பல நாளாக போராட்டம் செய்தீர்கள். இன்றுதான் அதற்கு நல்ல தீர்வும் நல்ல பலன்களும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இதனால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுவதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருள் வரவும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று ஒரு வெற்றி கொடி கட்டும் நாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். உடல் நலனிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் சபையில் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் கிடைக்கும் நாள். இதற்கு உங்கள் செயல்பாடுகளே காரணமாக இருக்கும். மிகவும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதாலும் அனைவரின் கருத்தையும் கேட்டு மிக நிதானமாக செயல்படுவதால் இன்று மிகப்பெரிய லாபம் அடைவீர்கள். இந்த நாளை எண்ணி பல நாட்களுக்கு பெருமைப்படும் சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தவிப்பதும் திடீரென்று ஏற்படும் பிரச்சனையையும் சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். மௌனமாக இருந்து விடுதல் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எந்த பொது முயற்சியை எடுத்தாலும் அதை மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். இதனால் பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று கோவில் திருப்பணிகளுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து மகிழும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் சிந்தித்து செயல்படுவதால் எந்த குறையும் இன்றி நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மேலும் கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் நல்லபடியாக நீக்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.